அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்று கவிதை பேழை மூதுரைன்னு சொல்லக்கூடிய செய்யுளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த செய்யுளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அந்த சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்று கவிதை பேழை மூதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய செய்யுளை பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது கல்விக்கு எல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மனிதன் பார்த்தீங்கன்னா பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கின்றான். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. அது பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரும். கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நுழையும் முன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் கொடுத்துருக்காங்க. மன்னனும் மாசற கற்றனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த செய்யுளை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. மாசரனா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம்னா நாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கீழே வந்து நூல்வெளி கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா இந்நூலின் ஆசிரியர் ஔவையார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அகர வரிசையில் அமைந்த ஒரு இலக்கியம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னோடி நூல் இருக்கு. அந்த முன்னோடி நூல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த முதுமொழி காஞ்சிக்கு வந்து இன்னொரு சிறப்பு பேர் இருக்கு, அறவுரைக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆத்திச்சூடி சொல்லக்கூடிய பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் மட்டும்தான் வந்து செயல் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
இவங்கள மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் வந்து ரெண்டு செய்யுள் எழுதியிருக்காங்க. புதிய ஆத்திச்சூடின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து ஒரு செய்யுள் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை சு முத்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்யுளை எழுதியிருப்பார். ஓகேங்களா? இதெல்லாம் கூடுதல் தகவல், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொன்றை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றி உள்ளார் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஔவையாரை வந்து ஆதரித்த மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதியமான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதியமான் வந்து எந்த நாட்டை ஆண்டான்னு பார்த்தீங்கன்னா தகடூர்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டை வந்து ஆண்டிருக்கான். அந்த தகடூர் தான் வந்து தற்போதைய தர்மபுரி. ஓகேங்களா? இதை வந்து கூடுதல் தகவல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஔவையார் வாழ்ந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நூற்றாண்டு. இந்த பன்னெண்டாம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான புலவர்கள்லாம் வா வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜாப் ஓகே எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். ஓகேங்களா? ஷார்ட்டாக எழுதுறேன். ஜே வந்து ஜெயங்கொண்டார். இந்த ஓ வந்து ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டம் சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பாரு. கம்பராமாயணத்தோடைய தொடர்ச்சி தான் வந்து இந்த உத்தரகாண்டம். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உத்தரகாண்டம் சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பாரு. மூவர் உலா அப்படின்னு சொல்லக்கூடிய நூலையும் எழுதியிருப்பாரு. அதோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். அதே மாதிரி வந்து ஏ பி, இந்த பி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி புலவர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவரும் பன்னெண்டாம் நூற்றாண்டு தான் வாழ்ந்திருக்காரு. இந்த ஓ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஔவையார், ஔவையார் தான் இந்த ஓன்னு சொல்றாங்க. சின்ன ஷார்ட்கட்டை மாதிரி நான் சொல்றேன். ஓ வந்து ஔவையார். ஓகேங்களா? இந்த ஓ வந்து ஔவையார், இந்த ஓ வந்து ஒட்டக்கூத்தர், இந்த ஓ வந்து ஔவையார். கே வந்து கம்பர். ஓகேங்களா? இந்த கே வந்து கம்பர். ம் அதுக்கப்புறம் இந்த எஸ் வந்து சேக்கிழார். சேக்கிழார் யாருன்னு தெரியுமா? சீரா புராணம் எழுதினார் பாருங்க அவரு. அதே மாதிரி இந்த டி வந்து பார்த்தீங்கன்னா தண்டி. தண்டி யாருன்னு தெரியுமா? தண்டி அலங்காரம் சொல்லக்கூடிய ஒரு செய்யுளை எழுதியிருப்பாரு. அவர் தான் வந்து அந்த செய்யுளை எழுதின ஆசிரியர் பேர் தான் வந்து தண்டி. அதை தான் வந்து இங்கே டீன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகேங்களா? இந்த ஷார்ட்கட்டை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஜாப் ஓகே எஸ்டி, ஜே வந்து ஜெயங்கொண்டார், ஓ வந்து ஒட்டக்கூத்தர், பி வந்து பார்த்தீங்கன்னா புகழேந்தி புலவர், ஓ வந்து ஔவையார், கே வந்து கம்பர், எஸ் வந்து சேக்கிழார், டி வந்து தண்டி. ஓகேங்களா? இது வந்து ஷார்ட்கட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கற்பவை கற்றபின் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. மதிப்பீடுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களை சி மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல வந்து கொஸ்டினா கேட்டிருக்காங்க. மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும், அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நெடில் ஆ, அதற்கான சரியான ஆன்சர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இடம் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடில் ஆ, இடம் கூட்டல் எல்லாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாசர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடில் ஆ, மாசு கூட்டல் அற. ஓகேங்களா? குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது குறில் ஆ, குற்றம் இல்லாதவர், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிறப்பு கூட்டல் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நெடில் ஆ, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ல கேட்ட கொஷினுக்கு ஆன்சர், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுவினா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சிறுவினா சிறுவினா கேட்டிருக்காங்க. சிறுவினால் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சி சாரி குருவினா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? சிறுவினால் வந்து கல்லாதோருக்கு ஏற்படும் இழப்புகளை பட்டியலிடுக, கல்வியின் சிறப்பாக நீங்கள் எதனை கருதுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த லெசனை வந்து முடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து நான் நடத்தின இந்த வீடியோவிலே இருக்கு. இதை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். நமக்கு இந்த குருவினா சிறுவினாலாம் தேவையில்லை. இந்த ஒன் மார்க் சொல்கிறோம் பாருங்க ஆன்சர், அதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா கொஷின் வரப்போகுது. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதோட பார்த்தீங்கன்னா இதோட பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். ஸோ நன்றி, வணக்கம்.